யூஸ்வலாக ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்னாலே எனக்கு கொஞ்சம் பயம் என்னோடய படம் ஆடியோ ரிலீஸ்னாலே வந்து என்கிட்ட ஒரு ஃபோட்டோ அப்படியே ஒரு போஸ் கொடுத்து ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படின்ட்டு கேட்பேன் நான் அந்த மேடையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அது பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பயம் ஆனால் இது வந்து நான் எங்கிட்ட வந்ததுக்கு காரணம் வந்து ரெண்டு பேர் சவுந்தரும் ராமகிருஷ்ணனும் அவங்களுக்காக தான் வந்தேன் நீ செத்த ஏன்னா நாளைக்கு வந்து ஆர்யா ஜீவா ரவி சாந்தனு கார்த்தி அத்தனை பேரும் வந்து கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க ஏன்னா அவங்க கூப்பிட்ட அத்தனை ஆடியோ ரிலீஸ்க்கு நான் இன்னி வரைக்கும் போனதில்லை ஆனால் அவன் ஆடியோ ரிலீஸ் வந்ததுனால இப்போ நான் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை பரவாயில்ல வேறு வழி இல்லை ஒரு கனவு போல் இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து திரையாடுறங்கள் இதே மாதிரி இதே மாதிரி கூட்டம் காட்சிக்கு வந்ததுன்னா பெருமைப்பட போகக்கூடிய ஒரே ஆள் நான்தான் ஏன்னா விஷால் நடித்த படம் ஜெயிச்சதுன்னா விஷால் மட்டும் ஜெயிப்பான் ஆனால் இந்த மாதிரி படம் சவுந்தர் ராமகிருஷ்ணன் நடித்த படம் ஜெயிச்சதுன்னா தமிழ் சினிமாவே ஜெயித்த மாதிரி ஒரு நாங்கள் போராடுறது அதுக்காக தான் ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தாண்டி ஏகப்பட்ட அதாவது ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஒரு தயாரிப்பாளர்ன்ற வகையில் நான் பேசுகிறேன் சின்ன தயாரிப்பாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இன்றைக்கி சொல்லுவாங்க சேட்டலைட் இல்லை ஆடியோ இல்லை எஃப்எம்எஸ் இல்லை தமிழ்நாடு தியேட்டர்கள் இல்லை எதுவுமே இல்லை இதெல்லாம் தாண்டி இன்னும் வந்து படம் எடுக்க வராங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடக்கும்ன்ற அடிப்படையில் தான் அந்த நல்லது நடக்கும்ன்ற அடிப்படையில் தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக நிற்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன் ஏன் சொல்கிறேன்னா செல்வணி சார் வந்து நான் ஆக்சுவலாக அவர் சொன்னதில் ஒரு நூற்றுக்கு நூறு உண்மை திசை மாதிரி போனது நான் வந்து செல்வணி சார்கிட்ட வந்து உதவி இயக்குனராக எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் அவர் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் வர மெய் மருந்து பார்த்தேன் அவரோட படங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன் எனக்கு செல்வணி சார்கிட்ட சேர்த்து விடுங்க இருரா நீ வந்து டிகிரி என் அம்மா வேற வீட்டில் கற்றுனாங்க அதுக்கப்புறம் சரி நான் டிஎஃப்டி சரி பேசாமல் டிஎஃப்டி படிச்சுட்டு செல்வணி சார்கிட்ட சேரலாமா அப்படின்ட்டு முடிவு பண்ணேன் ஏன்னா அது அந்த விஷயம் பார்த்துட்டு அவர் சேர்த்துப்பாருன்னு சரி இப்போ டிஎஃப்டின்னா ஒரு டிகிரி வேணும்னு தான் விஸ்காம் சேர்ந்தேன் விஸ்காம்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் விஜுவல் கம்யூனிகேஷன் லாயலாவில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகன் வந்து ஃபாதர் ராஜநாயக்கம் கண்டுபிடிச்சார் அந்த இடத்துல இருந்து வேற மாதிரி சரி ஒரு உதவி இயக்குனராக வந்து நான் டைரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தா நடிகர் சங்கம் பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு ஒரு பதவி அதுதான் சார் சொன்ன மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு அதான் செய்கிறேன் கடவுள் வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணோன்னு சொன்னார்னா நான் அதுதான் செய்கிறேன் நான் மூக்க நுழைக்கல நான் விவசாயிங்க இப்போ கூட வந்து என் ஆஃபீஸில் விவசாயிங்க சங்கம் சார்ந்தவங்க காத்துட்டு இருக்காங்க நான் போய் சந்திக்கணும் பட் எல்லாரும் கேட்பாங்க எங்கள் வீட்டிலேயே கேட்டாங்க எங்கள் அம்மாவே கேட்டாங்க எதுக்குடா இவ்வளோ தூக்கி போட்டுக்கிற தோல்ல எதுக்கு இதெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கே தெரில சத்தியமாக அதுக்கு பதிலே தெரில சும்மாவும் இருக்க முடியல எங்கள் அப்பா சொன்னது சும்மா வந்து ஹீரோ வந்து சினிமா ஸ்க்ரீனில் மட்டும் வந்து நீ வந்து நாலு பேர் அடித்து நாலு பேருக்கு வசனம் சொல்லி அப்படியெல்லாம் இல்லை நிஜ வாழ்க்கையிலும் இருக்கணும்டான்னு சொன்னார் அது எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரில பதிவாயிடுச்சு அது வந்து போகவும் மாட்டேங்குது இது விவசாயங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து முக்கியமாக நான் எல்லாருக்கும் உங்கள் நான் சொல்கிறேன் எனக்கு மேடை வந்து மறுபடியும் நான் எந்த மேடையில் ஏற போகிறேன் பேச போகிறேன் எனக்கு தெரியாது ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் இந்த எனக்கு வந்து என்ன எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு இந்த மேடையில் நான் சொல்கிறது இந்த கேமரா அத்தனை கேமரா என்னை பார்க்குது எனக்கு தெரியும் இது கண்டிப்பாக எல்லா தொலைக்காட்சிகளிலும் வரும் தயவு செய்து நெடுவாசலை காப்பாத்துங்க தயவு செய்து விவசாயிங்களை காப்பாற்றுங்க ஐயா நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன் இந்த பா இந்த இந்த விஷால் மட்டும் இல்லை இந்த இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பொதுமக்களுக்கும் நான் சொல்கிறேன் இது சாதாரண விஷயம் இல்லை இன்றைக்கி தான் நீங்கள் குரல் கொடுக்கணும் விவசாயிங்க நல்லா இருந்தால் இந்த நாடு நல்லா இருக்கும் அதுக்காக தான் நான் போராடுறேன் எல்லோரும் குரல் கொடுப்போம் செல்வணி சார் சொன்ன மாதிரி சார் வந்து சொல்லிட்டாரு நீ எல்லாரும் சேர்ந்து போகலான்னு எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம் பேரரசு சாரும் சொல்லிட்டாரு கண்டிப்பாக அதாவது நடிகன் இயக்குனர் அப்படி இல்லைங்க இப்போ இப்போ வந்து உக்காந்தோம் தோன்ற விஷயங்கள் உடனே சொன்னோம் சார் சொன்னார் செல்வணி சார் சொன்னார் என்ன பண்ணலான்னு சார் பண்ணணும் சார் அவ்வளோதான் சார் என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது சார் ஆனால் பண்ணணும் சார் எல்லோரும் வந்து இறங்கி செய்ய போகிறோம் இது வந்து ஒரு விவசாயியோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கான மொத முயற்சி ஒரு கூட்டு முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உஸ்லம்பட்டி தொகுதி வருங்கால எம்எல்ஏ திரு சவுந்தர் சவுந்தர் அவர்களே எழுதி வச்சுக்கோங்க இது நடக்கும் ராமகிருஷ்ணன் ரெண்டு பேரும் வந்து டே வாங்கடா போய் கொஞ்சம் ஹெல்ப் ஹெல்ப் வேணும்டா வாங்கடான்னா என்ன ஏதுன்னு கேட்காமலே வந்துருவாங்க இந்த ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ வந்து ஒத்துழைச்சு இன்னைக்கு வந்து நாங்கள் அஞ்சு பேர் வந்து பேர் வாங்கிட்டு இருக்கோம் நான் நாசர் சாரு பொன்னுணன் சாரு இப்போ கார்த்திக் கருணாசல் ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இந்த அசோக்கு இந்த சவுந்தர் இந்த ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் உழைக்கிற உழைப்பு யாருக்குமே தெரியாது அப்படி கடினமான ஒரு உழைப்பு இந்த பசங்க வந்து ஜெயிச்சா சத்தியமா நாங்கள் தான் சந்தோஷப்படுவோம் இனிமே வந்து சின்ன படம் சின்ன படம் பெரிய படம்ன்றது பட்ஜெட் ரீதியாக தான் வந்து பிரிக்கப்படும் ஆனால் சில நேரத்துல சின்ன படங்கள் தான் பெருசாக வந்து வசூல் அடிக்கும் அந்த வகையில் இன்னைக்கு வந்து நான் சவுந்தர் இது எதுவும் தெரியல சவுந்தர் கூப்பிட்டதுனால ஒரு விஷயம் பட் ஒரு சின்ன படம் ஜெயிக்கணும்னா கண்டிப்பா வி ஆல் ஹாவ் டு ஜாயின் ஹேண்ட்ஸ் அண்ட் மேக் ஷுர் வி ப்ரமோட்ட அதுதான் அந்த ஊடக நண்பர்கள் நீங்கள் நீங்கள் வந்து தெலுங்கு சினிமாவில் வந்து ஒரு விஷயம் இருக்குது ஒரு சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் ஒரு நூற்றி ஐம்பது மைக் வந்து நிற்கும் அந்த சின்ன ஒரு ஒரு புதுமுக நடிகனாக இருக்கட்டும் பாலகிருஷ்ணன் சாராக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும் அதே நூற்றம்பது மைக் வந்து நிற்கும் பாரபட்சம் பார்க்காம அதே மாதிரி நிலைமை வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்குன்னா அதுக்கு நண்பர்கள் நீங்கள் தான் தேங்க்யூ ஸோ மச் மீடியா வந்து நீங்கள் இது வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் இயக்குனர் அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசினார் இயக்குனர் வந்து சொன்னார் ஒரு வீட்டில் இருக்கிற அந்த பெண் வந்து எவ்வளோ அவஸ்தப்படுவாங்க நம்மளோட அந்த கடினமான உழைப்புக்கு அந்த நம்ம சாதிக்கணுன்ற வெறியில் நம்ம போய் அது சாதிக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறது வீட்டில் இருக்கிற இப்போ பெண்கள் தான் ஒரு வகையில் நானும் அதே நிலமையில் தான் இருந்தேன் உங்களுக்காவது இன்னும் இருக்காங்க பட் சினிமாஸ் சம்திங் விச் அந்த அந்த ஒரு எந்த துறையும் அந்த மாதிரி ஒரு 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 ஊக்கம் கொடுக்காதுங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு போராட்டம் ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் எல்லாம் தாண்டி போது ஒரு விஷயம் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் வந்து அந்த காலை காட்சி முடிஞ்சு ஒரு விஷ ரிசல்ட் வரும் அது வந்து சில நேரத்தில் தப்பாக வரும் சில நேரத்தில் நல்லா வரும் பட் இருந்தாலும் வந்து நம்மளை கொண்டு போய் சேர்க்கறது வந்து அந்த கலை உணர்வு தான் அந்த அந்த கலை உணர்வு நம்பி தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம் இந்த இயக்குனருக்கும் இந்த தயாரிப்பாளருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தயாரிப்பாளர் மேற்கொண்டு இன்னொரு படம் தயாரிக்கணும் அந்த ஆடியோ ரிலீஸ்க்கு நான் வரணும் அதுதான் நான் ஆசைப்படுறேன்